வணக்கங்க. இந்த சொற்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிற சொற்கள் நம்ம உறவினர்களை நம்ம பக்கத்தில் வச்சுருக்கிறதா இல்லை தூரமாக வச்சுருக்கிறதா என்பதை நிர்ணயிக்கிறதே வந்து சொற்கள் தாங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் தாங்க. நம்ம வந்து ஒருத்தவங்களை தவறான வார்த்தைகளை பேசிட்டோம், அவங்க வந்து நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்கள கிட்ட போய் நான் பேசுனது தவறுங்க, மன்னிச்சிடுங்கன்னு பல தடவை மன்னிப்பு கேட்டாலும், அவங்க சப்போஸ் நம்மளை மன்னிச்சாலும், நம்ம மன்னித்து அவங்கக்கிட்ட உறவாடிட்டு இருந்தாலும், அந்த பழைய உறவாடிட்டு இருந்த மாதிரி இப்போ உறவாட முடியுங்களா? நிச்சயமாக முடியாதுங்க. ஏதோ ஒரு மன உறுத்தல், அதை நம்ம பேசிட்டோமே பேசிட்டோமேன்றது அவங்கள பார்க்கக்குள்ளெல்லாம் நம்மளை வந்து குத்துங்க. அதனால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் உண்டுங்க. அதனால் வார்த்தைகளை பார்த்து உபயோகிக்கணும். ஒவ்வொரு சொற்களும் விலை மதிக்க முடியாததுங்க. அதை பார்த்து விலை மதிக்க முடியாத அந்த சொற்களை பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுங்க. நன்றிங்க.